சிவனுடைய அற்புதமான சிந்தனைகளை நாம் அன்றாடம் சிந்தித்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினம் மிகச்சிறந்த அட்ட வீரட்ட தலங்களை பார்க்க போகிறோம். திருவதிகை என்னும் வீரட்டத்தலம். அது என்ன வீரட்டத்தலம் என்றால் என்ன? திருமூலர் திருமந்திரத்தில் 8 பாடல்களில் சிவபெருமான் எவ்வாறு வீரம் என்ற ஒரு கோலம் கொண்டு எதிரிகளை அழிக்கிறார். நாம் நினைக்கலாம், நம்முடைய எதிரிகளை அழிப்பதற்கு போய் கடவுள்கிட்ட போய் வேண்டுறோம், இறைவா நான் நல்லவனாக வாழ்கிறேன், ஆனால் என்னை பகைத்து என்னை அழிப்பதற்காக நினைக்கிறார்கள், அவர்களை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் கடவுள்கிட்ட வேண்டுறோம். ஆனால் கடவுளுக்கே எதிரிகள் இருந்திருக்கிறார்கள் என்பதை சிந்திக்க வேண்டும். சிவபெருமானுக்கே எதிரிகள். தாருகாவனத்திலே அங்கு உள்ள முனிவர்களெல்லாம் சிவபெருமானை எதிரியாக நினைத்தார்கள். முனிவர்கள், அந்த முனிவர்களெல்லாம் சிவனை நோக்கி தான் தவம் செய்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு ஆணவம் வந்து விடுகிறது. திருவதிகை என்ற ஒரு அற்புதமான இந்த வீரட்டான தலத்தில் என்ன சிறப்பு என்றால், இங்குதான் திலகவதியார் தன்னுடைய தம்பியாகிய அந்த தர்மசேனர் என்று பட்டம் பெற்ற திருநாவுக்கரசருக்கு சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்தில் திருப்புவதற்காக சூளை நோயை கொடுத்து திருநீர் கொடுத்து தாய் மதம் திருப்பிய அற்புதமான ஒரு ஆலயம்தான் திருவதிகை. இந்த திருவதிகையில திரிபுரங்களை அழித்தார் சிவபெருமான். திரிபுரம்னா என்ன? 3 அசுரர்கள். அந்த 3 அசுரர்கள் யார் என்றால் தாருகாட்சன், கமலாட்சன், வித்துன்மாலி. தாருகாட்சன், கமலாட்சன், வித்துன்மாலின்னு 3 பேர். இந்த 3 பேரையும் ஒரு உருவகமாக கூட சொல்வார்கள். வெள்ளிமலை, பொன்மலை, இரும்பு மலைன்னு. இவர்கள் ஆணவம் கொண்டிருந்தார்கள். அரக்கர்கள் வேறு எதுவுமே இல்லை. நல்லா சிந்தித்து பார்த்தா அதிகம் தவம் செய்தவர்கள், தேவர்களை விட அதிகம் தவம் செய்தவர்கள். ஆனால் அதனுடைய பயனை இறைவனை நினைத்து பணிந்து வணங்காமல் நான் இறைவன் ஆகிவிட்டேன் என்று நினைப்பதால் தான் அவர்கள் அழிந்தார்கள், அரக்கர்கள் ஆனார்கள். அழகாக கம்பன் சொல்வான், இரக்கம் என்று ஒரு பொருள் இல்லாத நெஞ்சினர் அரக்கர்னு சொல்லுவார். அது என்னடா இரக்கமே இல்லாதவன் அரக்கன். அப்போ இரக்கம் என்பது என்ன? எல்லா உயிர்களையும் நேசித்தல், எல்லா உயிர்களும் சிவத்தை பார்த்தல், சிவமே எங்கும் பார்க்கமிடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அந்த சிவனை வணங்குகிறேன்னு சொன்னாலே அவனுக்கு பணி வரும். ஆனால் இந்த திருவதிகையில முப்புறங்களை அழிக்க போகின்ற பொழுது விநாயகரிடம் சொல்லி கொண்டு போகலையா? இது ஒரு அற்புதமான பண்பாடுங்க. நாம் தெரிந்து கொள்ளணும். சிவபெருமான் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு பண்பாடு என்ன என்றால், நாம் காலையிலே வீட்டை விட்டு குடும்ப தலைவன் வெளியே கிளம்புகின்ற பொழுது எல்லாரிடமும் நாம் போய்விட்டு வருகிறேன்னு சொல்வதுதான் பண்பு.
விநாயகர்கிட்ட சொல்லாமல் வந்தாராம். அதனால் முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புறம், இந்த மூன்று புறங்கள் திருவதிகையில் எரிப்பதற்காக சிவபெருமான் செல்லுகின்ற பொழுது விநாயகரிடம் சொல்லி கொண்டு போகாதனால விநாயகர் என்ன பண்ணாராம், சிவபெருமானுடைய தேரினுடைய அச்சை முறிச்சாராம். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீரன். எனவே சிவபெருமான் தேர் போனோடனே என்ன பண்றது, என்ன அவரிடம் இல்லாத ஆற்றலா, ஒரு சிரிப்பு சிரித்தாராம். புன்னகையிலேயே அந்த முப்புறங்களும் எரிந்து விட்டதாம். சிரித்து ஒருவர் அழிக்க முடியுமே என்றால் நிச்சயமாக பகைவனை அழிப்பதற்கு ஒரு புன்னகை போதும் என்று அந்த புன்னகை செய்து காட்டியவர் சிவபெருமான். இதைத்தான் வள்ளுவர் இடுக்கண் வருங்கால் நகுக. நமக்கு ஒரு துன்பம் வருகின்ற பொழுது அழக்கூடாது. இப்போ மனிதர்களெல்லாம் ஒரு கஷ்டம் வந்தால் துன்பம் வந்தால் அழுவாங்க. ஆனால் சிவபெருமான் நமக்கு சொல்லிக் கொடுப்பது என்னென்றால் துன்பம் வந்தால் சிரி. இதைத்தான் வள்ளுவரும் இடுக்கண் வருங்கால் நகுக என்றார். இந்த திருவதிகையை பார்த்துத்தான் ராஜராஜ சோழன் தஞ்சையிலே தன்னுடைய அற்புதமான பெருவுடையார் கோயில் விமானத்தை கட்டினான். அது ரொம்ப முக்கியமான செய்தி அது. எனவே தஞ்சை பெருவுடையார் கோயில் எதனுடைய மாதிரி என்றால் திருவதிகையில் இருக்கக்கூடிய அந்த விமானத்தை போல. ஏன்னா தஞ்சையை விட இது மூத்தது, திருவதிகையில் இருக்கக்கூடிய அற்புதமான தலம். எனவே திருநாவுக்கரச பெருமானுடைய அருமையான ஒரு தலம். அந்த தலத்திலே திருவதிகையை அந்த சிவனை வணங்கி அருள் பெறுவோம். மற்றும் ஒரு சிவசிந்தனையோடு நாளைய தினம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.